வணக்கம் மக்களே, நான் உங்கள் வீக்கெண்ட். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது V B VLOGS. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season nine. So நேற்று பார்த்தீங்கன்னா சண்டே எபிசோடில் யார் எவிக்ஷனாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கெமி. ஆனால் அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் எப்படி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தாங்க ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி தரமாக பண்ணாங்க. ஸோ எல்லாருமே சேவ் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் சீட்டில் வந்து Prajin கெமியும் உட்கார வச்சாங்க. உட்கார வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி விக்டோரியஸ் அந்த காரோட பிராண்ட் ப்ரொமோஷனுக்காக செட்டுக்குள்ளே ரெண்டு கார் அமிச்சாங்க. கார் அமிச்சிட்டு அது ரெண்டு கெமியும் Prajin-யும் ஆளுக்கு ஒரு காரில் கண்ணை மூடி ஏற்றிட்டாங்க. ஏற்றி செட்டை விட்டு வெளியே கொண்டு போயிட்டாங்க. அப்படி வெளியே கொண்டு போகிறப்போ அங்கே நடந்துச்சு பாருங்க ஒரு ட்ராமா, ஒரு சீன். அடடா அடடா, என்ன ஒரு எமோஷ்னல் சீனுங்க, வேற மாதிரி. சாண்ட்ரா கதறி அழுகுறாங்க, ஐயோயோ என்னை விட்டு போயிடாத புருஷனே, என்னை விட்டு போயிடாத அப்படின்ற மாதிரி வேற மாதிரியான ஒரு அழுகை, வேற மாதிரியான ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் அது பண்ணாங்க. அப்படி பார்க்குறப்ப விட்டுருங்க, விக்ரம்லாம் பார்த்தா விட்டுருங்க, அவங்க வாட்டி கதவை திறந்து போட்டோம், இதில் என்ன இருக்குது, எதுக்கு வச்சுக்கிட்டு அப்படியே விட்டுருங்க, அவங்களும் போயிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நமக்கும் அதான் தோணுச்சு ஆப்வியஸாக. கையை விடுங்கடா, கமருலாம் கே திட்ட இங்கேருந்து திட்ட வேண்டியதாக இருக்குடே, கையை விடுறா, அதான் போகிறேன்றாங்களா, கூடயே போட்டுண்டா அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் உள்ளே வராங்க, எந்த கார் உள்ளே வருதோ அந்த கார் இருக்குங்க சேவ், எந்த கார் உள்ளே வரலையோ அவங்க எவிக்டட் அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபைனலாக பார்த்தா Prajin-ஓட கார் உள்ளே வந்துருச்சு, கெமியோட கார் வரவே இல்லை, எவிக்டட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கெமி சேது கூட போய் ஸ்டேஜில் நின்று பேசும்போது ஒரு சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க பற்றி, கண்டஸ்டன்ஸை பற்றின ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்க. அப்படி கருத்தை சொல்கிறப்ப இந்த திவ்யா பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வெளியே போயிட்டாங்க, எவிக்டாகி போயிட்டாங்க, ஒரு பொண்ணு எவிக்டாகி போயிட்டாங்கன்னா ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா அதை கேட்கணும், சரி ஓகே அப்படின்ற மாதிரி முடிச்சிடணும். அந்த இடத்துலையும் போய் நீ உட்காந்து வாக்குவாதம் பண்ணுறது எந்த வகையில் சரி, என்ன என்ன மாதிரியான மேனர்ஸ் அப்படின்றது தெரியல. இவங்க மூணு பேருக்குமே அப்படித்தாங்க. Prajin-ஆ இருக்கட்டும், திவ்யாவாக இருக்கட்டும், சாண்ட்ரா இருக்கட்டும், ஒரு ஹோஸ்டே நின்று பேசினாலும் சரி, இல்லை ஒரு கண்டஸ்டன்ட் எவிக்டாக வெளியே போய் நின்று ஒரு கருத்துக்களை சொன்னாலும் சரி, அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலைமை இவங்களுக்கு இல்லை. நான் ரைட்டு, நான் மட்டும்தான் ரைட்டு, நான் பண்ணுறதுலாம் ரைட்டு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது இந்த ஷோக்கு ஜெயிக்கிறதுக்கு செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இதில் ரொம்ப கம்மி. ஸோ இதுக்கப்புறம் இந்த எவிக்ஷன்லாம் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா லைவ்ல ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா Prajin, சாண்ட்ரா, திவ்யா எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அவங்க பேசினதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு, இது எவ்வளோ தூரத்துக்கு ப்ராப்பராக ஸ்கிரிப்டாக பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதில் திவ்யா ஒரு கட்டத்தில் பேசிகிட்டு இருக்காங்க, அண்ணா நீங்கள் விளையாடுறதெல்லாம் ரைட்னே, விளையாடுற ரைட்டு, பட் இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்காங்க, இந்த மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க, மற்றபடி நம்ம எல்லாமே நியாயமாக விளையாடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ Prajin ஒரு வார்த்தையை விட்டார். ம் ஆமாம்மா சேது கூட சொன்னான் அப்படின்ட்டு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கார். சேது கூட சொன்னான் இதை மாற்றிக்கன்னு சொல்லி அப்படி சொல்லி முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா திவ்யா உடனேவும் அண்ணா அப்படின்னு சொல்லி கையண்டி கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி அந்த டாபிக் அப்படியே வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் அந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பிக் சேதனை வந்து இந்த மாதிரி நீ பண்ணியிருக்க, இந்த மாதிரி சொல்லியிருக்க, அதை மாற்றிக்க செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வார்த்தையும் சொன்ன மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் எனக்கு அந்த இடத்துல திவ்யா ஏன் அண்ணான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி அந்த வார்த்தை அந்த டாப்பிக்கை கட் பண்ணி வேறு டாபிக் போகணுன்றது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ இதே மாதிரி எனக்கு ரொம்ப பக்கா ட்ராமாவாக இருக்குது. ஏன்னா அவர் விஜய் டெலிவிஷன் ப்ராடக்ட், அவர் விஜய் டிவி ப்ராடக்ட் அவர் அப்படின்ற போது சரி நீங்கள் உள்ளே போய் இறங்கி ஆடுங்க, என்ன வேணால் ஆடுங்க, எப்படி வேணால் ஆடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். வீக்கெண்ட் வந்துச்சுன்னா அதை நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், நீங்கள் எப்படி வேணால் ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு மேபி ரெண்டு வாரங்க இந்த ஃபேமிலி ரவுண்டு வர வரைக்கும் இருப்பாங்க. அந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு முன்னாடி ஒரு ஆள் போவாங்க, அடுத்து ரெண்டு ஆள் இன்னொரு ஆள் ஃபேமிலி ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டு வாரத்துக்கு எவிக்ஷன் பண்ண மாட்டாங்க, ரெண்டு வாரத்துக்கு இவங்க ரெண்டு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க, அதில் ஷுவராக இருக்கேன் நான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டே மண்டே காலைல ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி டே ஒன்று. ஸோ ஸ்டார்ட் ஆனே பார்த்தீங்கன்னா காலைல சாண்ட்ராவுக்கு சி திவ்யாவுக்கும் வியானாக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஆச்சு, ஒரு சண்டே ஆச்சு ஏதோ ஒரு விஷயத்துக்காக. பட் அது வியானா போய் எல்லாத்தையும் உட்காந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டுருக்காங்க. பட் வீக்கெண்டில் சேதனை அவ்வளோ கிளி கிழிச்சதுக்கப்புறம் இவங்க திருந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சா இவங்க திருந்த மாட்டாங்க, சத்தியமாக திருந்த மாட்டாங்க. மார்னிங் ஆக்டிவிட்டியாக விக்ரம் வந்து ஒரு ஒரு ஆக்ட் மாதிரி பண்ணுறாரு, ஒரு காமெடி மாதிரி, கல்யாண மலை ஏதோ ஒரு ஆக்ட் மாதிரி பண்ணுறாரு. அப்போ ஒரு பாட்டு எதேச்சியாக பாட்டு பாடிட்டு இருக்காரு அவர் பாட்டிக்கு, அந்த மௌனம் பேசிய படத்துலேருந்து ஒரு டப்பிங் பாட்டு மாதிரி அதை வேர்ட்ஸ் மட்டும் மாற்றி அதுக்கான பாட்டை பாடுறாரு. உடனே இந்த Prajin சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க, அவங்க எங்கே என்ன தான் பாடுறான், என்ன தான் மீன் பண்ணி பாடுறான், இவன் என்ன திருந்தல் அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஏதாவது ஒன்று நடந்தாலேவும் என்னை பற்றி தான் பேசுகிறான், என்னை பற்றி தான் பேசுகிறான்ற மாதிரி இவங்களே நினச்சிக்கிட்டு அதை பெருசாக இஷ்யூவை மாற்றுறாங்க. ஸோ யார் என்ன பேசினாலும் யார் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலுமேவும் எங்களை தான் சொல்கிறாங்க எங்களை தான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டே டைப் கேமு தாங்க. ஒன்று ரவுடிசம் பண்ணி கேம் ஆடுறது, இன்னொன்று இந்த கார்னர் கேம் ஒன்று ஆடுறது. இது ரெண்டு மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ரெண்டை தவிர வேறு எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று வீக்கெண்ட்லேயே வந்து சேதன் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ட்டு. சர்ப்ரைஸ் உடனே எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. என்னென்னா ஓகே ஃபுட்டு வரப்போகுது போல், பிரியாணி வரப்போகுது போல், சிக்கன் வரப்போகுது, மட்டன், இந்த மாதிரிலாம் நிறையா வரும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய எதிர்பார்த்து அவங்கெல்லாம் உட்காந்தாங்க. நாங்களும் அப்படி தான் இருந்தோம். ஆனால் ஒன்றுமே இல்லைங்க, சப்பையாக முடிஞ்சு போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயுமே பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ்க்கு எல்லாமே வீட்டில் இருந்தும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சைக்கிளும் சரி, ஒரு லெட்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வரும். நீங்கள் எப்படி விளையாடுறீங்க, எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எமோஷனல் ட்ராமா, எமோஷனல் சீன் அந்த இடத்துல போகும் நிறையா. ஒவ்வொரு சீசன்லையுமே அப்படி தான் போச்சு. ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வீடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுமே தனித்தனியாக ஒரு வீடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதில் இன்றைக்கி வந்த ப்ரொமோவில் படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா கனி கனிக்கு வந்து ஒரு வீடியோ மெசேஜ். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி விஜயலட்சுமி. ஸோ அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எப்படி ஆடணும், என்ன மாதிரி ஆடணும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. நீ தனியாக ஆட வந்திருக்கியா, இல்லை மற்றவங்களை ஜெயிக்க வந்திருக்கியா, இல்லை நீ டைட்டில் வின்னராக வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கரெக்டு தான், அது அவங்க புரிஞ்சுக்கிட்டே நடந்தால் சரி. மறுபடியும் மறுபடியும் இன்னும் திரும்பவும் தம்பி தங்கச்சி சபரி ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி போனாங்கன்னா வேஸ்ட். இண்டிவிஜுவலாக நான் டைட்டில் வின்னர் ஆகணும் ஆடினீங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயந்தான். ஆனால் இதில் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுன்னா Aari வந்தது தான். எனக்கு Aari-யோட வீடியோ மெசேஜ் பார்த்தேன். Aari-க்கு யாரா ஃப்ரெண்டாக இருக்குன்னு பார்த்தா Prajin. ஏங்க Aari எப்பேற்பட்ட ஒரு கேம் பிளேயரு, அந்த மனுஷனுக்கு இந்த ஆள் ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆச்சு. பட் Aari-யுமே கரெக்டான ஒரு விஷயத்தை எடுத்து வச்சார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன சொல்லிட்டு என்ன நினச்சிட்டு நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்தியோ அதை நீ செய்யலடா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடித்தார்.
ஸோ இதுக்கப்புறம் அவர் எப்படி அதை எடுத்துக்கிறாரு, ஒரு ஃப்ரெண்டு அட்வைஸ் பண்ணுறான் அப்படின்போது அதை எப்படி எடுத்துக்கிட்டு எப்படி நடந்துக்கிட்டு மாற்றிக்கிட்டு விளையாடுறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். கமருதீனுக்கு அவர் ஃப்ரெண்டு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், சபானாவோட குக் வித் கோலியம் சபானாவோட ஹஸ்பண்டு. ஸோ அவர் மெசேஜ் அனுப்பிச்சார், உனக்கு பொட்டன்ஷியல் நிறையா இருக்குது, பட் யாருக்கும் சார்ந்து யாரு கூடயும் சேர்ந்து ஆடாத, நீ தனியாக ஆடு அப்படின்ற மாதிரி. உண்மைதாங்க, கமருதீன் வந்து பார்வோ இல்லை அரோராவோ யாரோ ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு இருந்துக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதை அவாய்ட் பண்ணாலே அவர் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல ஹார்ட் பர்சன் அவர், பார்த்தாலே தெரியுது பிஹேவியரில் எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு அவன் ஃப்ரெண்டு ஒரு பையன் ஃப்ரெண்டு வீடியோ மெசேஜ் அனுப்பிச்சார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு ஃபுல்லாக வைப் பண்ணு, இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு வீடு ஃபுல்லாக வைப் மட்டும் தான் இருக்கணும், அந்த வைப்பில் சென்ட்ரலில் எஃப்ஜே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். தலைவன் வைப் பண்ணுறானா இல்லை லவ் பண்ண சொல்கிறானா அப்படின்றது தெரியல. ஃபுல்லாக வைப் பண்ணு வைப் பண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் பார்த்தா தலைவன் ஃபுல்லாக லவ் லவ்னு சொல்லிட்டு இருக்காப்புல வியானா கூட. ஸோ அது எந்த அளவுக்கு அவங்க மாற்றிக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் வந்து இந்த ஒரு டூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இந்த இன்றைக்கே முடியுதா இல்லை நாளைக்கு வரைக்கும் போதான்றது தெரியல. ஸோ எல்லாரோட ஃபேமிலியுமே கனெக்ட் ஆகிறாங்க, எல்லாரோட ஃபேமிலி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து கனெக்ட் ஆகி ஒரு அட்வைஸ் மாதிரியோ இல்லை ஒரு மெசேஜ் மாதிரியோ கொடுக்குறாங்க, ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எல்லாருமே அவங்கவுங்க கேமை மாற்றி ஒரு ஃபயரான மூடுக்கு தான் வருவாங்க. ஒரு இந்த வாரம் நடக்கிற டாஸ்க் எல்லாமே வேறு மாதிரி போகும், இந்த இந்த வாரம் கிடைக்கிற கண்டென்ட் எல்லாமே ரொம்ப ஃபயராக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பார்ப்போம் இவங்க எப்படி விளையாடுறாங்க, இல்லை மறுபடியும் அதே குட்டையில் ஒரு மட்டையாக தான் இருக்க போகிறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ மேலும் பல தகவலுடன் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye guys.